ஹாய் நண்பர்களே, nalam 360 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போறோம்னா, நம்ம வீட்டு சமையல் அறையில் எப்பவுமே இருக்கிற ஒரு சிறிய மசாலாவை பற்றி தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். அது என்ன தெரியுமா? கொத்தமல்லி விதை. பொதுவாக இதை சாம்பாரில் போடுற மசாலா தான் நினைக்கிறோம். ஆனால் அதில் இருக்கிற ஆரோக்கிய ரகசியம் நம்ம பெரும்பாலான பேருக்கு தெரியறது இல்லைங்க. இது ஒரு சிறிய விதை தான், ஆனால் உடலுக்கு பெரிய மருந்து. இதை நீர் வடிவத்தில் குடித்தோம் அப்படின்னா உடம்பு முழுக்க டீடாக்ஸ் ஆகும். தினமும் காலையில வெறும் வயிற்றுல ஆரோக்கியமான உணவு அப்படி இல்லைன்னா பானங்களை எடுத்துக்கொள்றது ரொம்பவே அவசியங்க. அதன்படி காலையில வெறும் வயிற்றுல கொத்தமல்லி விதை தண்ணீர் அருந்துறது உடலுக்கு மிகுந்த நன்மையை அளிக்குது. இதுல காலையில கொத்தமல்லி விதை தண்ணீர் குடிக்கிறதால என்ன மாதிரியான நன்மைகள் நமக்கு கிடைக்குது, அதை எப்படி பயன்படுத்தணும், யாரெல்லாம் பயன்படுத்தணும், யாருக்காவது பக்க விளைவுகள் ஏற்படுமான்றதை பத்தி விரிவா தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி nalam 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த கொத்தமல்லி விதை தண்ணீர் எப்படி நம்ம தயாரிக்கிறது தெரியுமா? ஒரு கண்ணாடி தண்ணீர்ல ஒரு டீஸ்பூன் கொத்தமல்லி விதையை சேர்த்து நல்லா ஊற வச்சுக்கோங்க. அதை நைட்டு ஃபுல்லா ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில கொஞ்சமா கொதிக்க வச்சு வடிகட்டி குடிக்கலாம். சிலர் வெறும் ஊற வச்ச தண்ணீரை மட்டும் குடிப்பாங்க, அது கூட நல்லாவே வேலை செய்யும். அந்த மாதிரி கூட நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். உடலோட ஆரோக்கியத்துக்கு ஊட்டச்சத்து மிக்க உணவுகள், காய்கறிகள், பழங்கள், பானங்கள், நட்ஸ், விதைகள் போன்றவற்றை எடுத்துக்கொள்வது அவசியங்க. குறிப்பா காலை நேரத்துல வெறும் வயிற்றுல நம்ம எடுத்துக்கொள்ற உணவுப் பொருள்கள்ல மிகுந்த கவனம் செலுத்தணும். ஏன்னா இது நாள் முழுவதும் உடலுக்கு தேவையான ஆற்றலை பெற முக்கிய பங்காற்றுங்க. எனவே காலையில நம்ம ஆரோக்கியமான உணவுகளை உட்கொள்றது வழக்கமாக்கி கொள்றது ரொம்பவே நல்லது. அந்த வகையில காலையில வெறும் வயிற்றுல கொத்தமல்லி விதை கலந்த நீரை நம்ம அருந்துவது உடல் ஆரோக்கியத்துக்கு பல்வேறு நன்மைகளை தருது. பெரும்பாலான இந்திய சமையலறைகளில் காணப்படுற இந்த மூலிகைகளை ஒன்றுதான் இந்த கொத்தமல்லி. இது பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளுக்கு நன்கு அறியப்படுதுங்க. இந்த கொத்தமல்லி விதைகளை ஓரிரவு முழுவதும் ஊற வச்சு தண்ணியில கொதிக்க வச்சு காலையில உட்கொள்றது பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளை அளிக்குது. எடை இழப்பை அதிகரிக்கும். கூடுதல் எடையை குறைக்க ஒரு பயனுள்ள வழியா இந்த பானம் அமைதுங்க. கொத்தமல்லி விதைகள்ல குறைந்த அளவு கலோரிகள் இருக்கு. மேலும் இதுல ஆக்சிஜனேற்றங்கள் நிறைஞ்சிருக்கு. ஸோ இதை நம்ம வளர்ச்சிதை மாற்றத்தை மேம்படுத்த உதவியா இருக்கும். ஆய்வு ஒன்றுல கொத்தமல்லி தெர்மோஜெனிக் பண்புகள் கொழுப்பை எரிக்கவும் ஆற்றல் செலவை அதிகரிக்கவும் உதவுவதா கூறப்படுது. மேலும் இதுல உள்ள டயூரிட்டிக் பண்புகள் நீர் தேக்கத்தை குறைக்கவும் வீக்கத்தை தற்காலிகமா குறைக்கவும் வழிவகுக்குதுன்னு தெரிய வந்திருக்கு. செரிமான ஆரோக்கியத்துக்கு உதவியா இருக்கு. கொத்தமல்லி விதை நீரானது அதோட செரிமான பண்புகளுக்கு நல்லா அறியப்பட்ட ஒன்றுன்னு சொல்லப்படுது. இதுல உணவு நார்ச்சத்துக்கள் மற்றும் அத்தியாவசிய எண்ணெய்கள் நிறைஞ்சிருக்கு. மேலும் இது செரிமான நொதிகளின் உற்பத்தியை தூண்டவும் உணவை உறிஞ்சுவதற்கும் உதவியா இருக்குங்க அப்படின்னு ஆய்வு ஒன்றுல தெரிய வந்திருக்கு. கொத்தமல்லி இரைப்பை குழாயின் மென்மையை தசைகளை தளர்த்துவதன் மூலம் வீக்கம் மற்றும் அஜீரணத்தை குறைப்பதாக கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. எனவே எரிச்சல் கொண்ட குடல் நோய்க்குறி பிரச்சனை உள்ளவங்க இந்த நீரை ஒரு சிறந்த தேர்வா அவங்க பயன்படுத்தலாம். இது வயிற்று வலி மற்றும் அசௌகரியத்தை குறைப்பதாக கூறப்படுதுங்க. இயற்கையாக நச்சு நீக்கியா இது பயன்படுது. கொத்தமல்லி ஒரு இயற்கையான நச்சு நீக்கியாக செயல்படுதுங்க. கொத்தமல்லியில லீனோலல் மற்றும் சினியோஸ் போன்ற கலவைகள் இருக்கு. இது உடல்ல உள்ள நச்சுக்களை அகற்ற பெரிதும் உதவுது. கொத்தமல்லி நீரை குடிப்பது கல்லீரல் செயல்பாட்டை அதிகரிப்பதா ஆய்வு ஒன்றுல கூறப்படுது. இது நச்சுத்தன்மையின் முக்கிய உறுப்பு மற்றும் பித்த உற்பத்தியின் அதிகரிப்பதன் மூலம் உடல்ல இருந்து கழிவுகளை வெளியேற்றுவதை ஊக்குவிக்குது. இரத்த சர்க்கரை அளவை மேம்படுத்துது. கொத்தமல்லி விதைகள்ல இரத்த சர்க்கரை குறைவு பண்புகள் நிறைஞ்சிருக்கு. எனவே இது நீரிழிவு நோயாளிகள் அல்லது நீரிழிவு நோய் ஆபத்துல உள்ளவங்க மிகுந்த நன்மை பயக்கிற ஒன்றா கருதப்படுது. ஆய்வு ஒன்றுல கொத்தமல்லி இன்சுலின் சுரப்பை தூண்டி ரத்தத்துல உள்ள சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துவதாக கூறப்படுது. மேலும் இந்த கொத்தமல்லி தண்ணீரை தினமும் நம்ம குடிக்கிறதால ரத்த குளுக்கோஸ் அளவை உறுதிப்படுத்தவும் உணவுக்கு பின்னாடி சர்க்கரை அதிகரிப்பதை தடுக்கவும் உதவியா இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. நீரிழிவு மருந்துகளை எடுத்துக்கொள்றவங்க ரத்த சர்க்கரை குறைவதை தடுக்க சுகாதார வழங்குனரை அணுகிய பிறகு இந்த தண்ணீரை எடுத்துக்கொள்ளலாம். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. கொத்தமல்லி விதையில குர்செடின் போன்ற பல்வேறு ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைஞ்சிருக்குங்க. இது நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பலப்படுத்துது. மேலும் இதுல இருக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட்கள் ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை எதிர்த்து போராடுது. அதோட வீக்கத்தை குறைக்கவும் உதவியா இருக்கு. இவ்வாறு வீக்கத்தை குறைக்கிறதன் மூலம் உடல்ல ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தையும் மேம்படுத்துது அப்படின்னு ஆய்வு ஒன்றுல தெரிய வந்திருக்கு. கொத்தமல்லியில பாக்டீரியா எதிர்ப்பு மற்றும் பூஞ்சை எதிர்ப்பு பண்புகள் நிறைஞ்சுள்ளதா கூறப்படுது. இது உடல்ல தொற்று நோய்களை எதிர்த்து போராட உதவியா இருக்கு. கொத்தமல்லி தண்ணீர் எப்படி தயாரிக்கலாம் தெரியுமா? நைட்டு 2 டீஸ்பூன் கொத்தமல்லி விதைகளை ஒரு கிளாஸ் தண்ணீர்ல ஊற வச்சுக்கோங்க. அதன் பிறகு அதை வடிகட்டி காலையில வெறும் வயிற்றுல குடிக்கலாம். அப்படி இல்லைன்னா கொதிக்க வைக்கிற முறையில கூட நம்ம இதை பயன்படுத்தலாம். 1 டீஸ்பூன் கொத்தமல்லி விதைகளை ஒரு கப் தண்ணீர்ல சேர்த்து 5ல இருந்து 7 நிமிஷம் வரை கொதிக்க வைங்க. அதன் பிறகு அதை குளிர்விச்சு வடிகட்டி நம்ம அருந்தலாம். இந்த கொத்தமல்லி விதை நீர் ஜீரண சக்தியை மேம்படுத்தும். கொத்தமல்லி விதை நீர் குடிக்கிறது வயிற்றெரிச்சல், ப்ளோட்டிங், இண்டிகேஷன் எல்லாத்தையும் குறைக்கும். அது வயிற்றுல இருக்கிற அமிலத்தன்மையை சமநிலைப்படுத்தும். முக்கியமா அஜீரணத்தால வரும் வாயு பிரச்சனையை குறைக்கும். சர்க்கரை நோயாளிகளுக்கு நன்மையை தருது. கொத்தமல்லி விதை ரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவுது. இதுல இருக்கிற ஆன்டி டயபெட்டிக் காம்பவுண்ட்ஸ் இன்சுலின் சீக்ரேஷனை பேலன்ஸ் பண்ணும். அதனால நீங்க ஆல்ரெடி இன்சுலின் அல்லது டயபெட்டிக் மெடிசன் எடுக்கிறீங்கன்னா மருத்துவரோட ஆலோசனை ரொம்பவே அவசியங்க. எடை குறைப்புக்கு உதவியா இருக்கு. நீங்க காலையில வெறும் வயிற்றுல இந்த நீர் குடிச்சோம் அப்படின்னா மெட்டபாலிசம் அதிகரிக்கும். அது ஃபைபர் டாக்ஸினை வெளியேற்ற உதவியா இருக்கு. இதன் மூலம் கொழுப்பை கரைக்கும். இது உடம்புல நீர்த்தேக்கத்தை குறைக்குது.
தோல் ஆரோக்கியம் மேம்படுங்க. கோரியண்டர் சீட்ஸ்ல விட்டமின் சி, ஆன்டி ஆக்சிடென்ட் நிறையவே இருக்கு. இது முகப்பரு, டல் ஸ்கின், பிக்மெண்டேஷன் எல்லாத்தையுமே குறைக்கும். இது உடல்ல உள்ள வெப்பத்தையும் கூல் பண்ணும். மாதவிடாய் வலியை குறைக்குது. பெண்களுக்கு மாதவிடாய் கால வலி, ஹார்மோன் இம்பேலன்ஸ், இர்ரெகுலர் பீரியட்ஸ் எல்லாமே இதுல நிறைய நன்மை தருது. இது நியாயமாக குடிச்சோம் அப்படின்னா மென்ஸ்ட்ரல் சைக்கிள் பேலன்ஸை இது பதப்படுத்தும். கிட்னி, லிவரை சுத்தம் பண்ணுது. இது இயற்கையான டீடாக்ஸ் ட்ரிங்க்ங்க. கிட்னி கல் உருவாவதை தடுக்கும். லிவர் சுத்தப்படுத்தவும் உதவியா இருக்கு. சிறுநீரை சீரா வெளிவிட உதவி செய்யுது. குளிர், இருமல், மூச்சு பிரச்சனையை தடுக்குது. இதுல இருக்கிற ஆன்டிபாக்டீரியல் ப்ராப்பர்ட்டி குளிர், இருமல், சைனஸ் பிரச்சனையை குறைக்குது. கொஞ்சமா தேன் சேர்த்து குடிச்சோம் அப்படின்னா இன்னும் நல்ல பலன் கிடைக்கும். மன அழுத்தத்தை குறைக்குது. கோரியண்டர் சீட்ஸ்ல கால்சியம், மெக்னீசியம் ரெண்டுமே நரம்பு தளர்ச்சியை சரி செய்யும். நேரம் இல்லாம மன அழுத்தத்தோட இருக்கிற பேருக்கு இது ஒரு சிம்பிள் ரிலாக்ஸ் ட்ரிங்க்னு சொல்லலாம். ஆனா இதை அதிக அளவுல குடிச்சோம்னா சில பக்க விளைவுகள் ஏற்படும். அதிகமா குடிக்கக்கூடாது. தினமும் ஒரு கப் போதுமானது. குறைந்த ரத்த அழுத்தம் உள்ளவங்களுக்கு கவனமா குடிக்கணும். கர்ப்பிணி பெண்கள் மருத்துவர்கிட்ட கேட்ட பிறகுதான் இதை சாப்பிடணும். சிலருக்கு அலர்ஜி ஏற்படலாம். இதனால இச்சிங் அப்படி இல்லைன்னா ரேஷஸ் வரலாம். அப்போ யாரெல்லாம் குடிக்கலாம், எப்போ குடிக்கலாம்னு கேக்குறீங்களா? காலையில வெறும் வயிற்றுல ஒரு கப் போதுமானது. டயபெட்டிக், ஜீரண பிரச்சனை, தோல் பிரச்சனை உள்ளவங்க பயன்படுத்தலாம். குழந்தைகள் 12 வயது முதல் கொஞ்சமா குடிக்கிறது நல்லதுங்க. இந்த கொத்தமல்லி விதை நீர் ஒரு சாதாரண மசாலா இல்ல, நம்ம உடலுக்கு ஒரு முழுமையான நிவாரணம். நீங்க ஒரு வாரம் தொடர்ந்து குடிச்சு பாருங்க. உங்க உடம்புல ஏற்படுற மாற்றம் நீங்க தான் சொல்லணும். இதை நம்ம வெறும் வயிற்றுல குடிச்சோம் அப்படின்னா டீடாக்ஸ் எஃபெக்ட் அதிகமா இருக்கும். கொஞ்சமா எலுமிச்சை சாறு சேர்த்தா சுவையும் நன்மையும் ரெட்டிப்பா கிடைக்கும். கொத்தமல்லி விதை நீர் முகத்துக்கு ஃபேஸ் பேக்காவும் நம்ம பயன்படுத்தலாம். காலையில எழுந்ததுமே வெறும் வயிற்றுல குடிச்சோம் அப்படின்னா உடம்புல சக்தி உறிஞ்சும் சக்தி அதிகரிக்கும். அதனால உடம்பு டீடாக்ஸ் ஆகி நாள் முழுக்க ஃப்ரெஷ்ஷா ஃபீல் ஆகும். எலுமிச்சை சேர்த்தா ரெட்டை பலன் கிடைக்கும். ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி விதை நீர்ல கொஞ்சமா எலுமிச்சை சாறு சேர்த்தோம் அப்படின்னா விட்டமின் சியோட அளவு உயரும். இது இம்யூன் சிஸ்டத்தை பூஸ்ட் பண்ணும். ஒரு சாதாரண விதையில இவ்வளோ நன்மைகள் கிடைக்குதுன்னா அதை பயன்படுத்துறது தப்பு இல்லைங்க. இன்னைக்கு நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோல சந்திக்கிறேன்.